நாடாளுமன்ற தேர்தலில் தி.மு.க. கூட்டணிக்கு சமத்துவ மக்கள் கழகம் ஆதரவு அளிப்பதாக அதன் தலைவர் எர்ணாவூர் நாராயணன் தெரிவித்துள்ளார்.
வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு சமத்துவ மக்கள் கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து கூட்டணி கட்சியும் நடைபெற இருக்கின்ற 39 + 1 40 தொகுதியிலும் வெற்றி பெற நாங்கள் ஆதரவு கொடுத்திருக்கிறோம். ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலிலே அறிவித்த அத்தனை திட்டங்களையும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சொன்னதை செய்கின்றவர் முதலமைச்சர். நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதை கண்டிப்பாக செய்வார்கள். மத்திய அரசு நிதி வழங்குகிறதோ இல்லையோ, தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மக்களை அந்த அளவுக்கு பாதுகாப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிக்கு எங்களுடைய சார்பாக ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.